சப்பனல்லவாயன் சிவ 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 சிவ. இதான் நம்ம சொல்ல கோவில் குலசாமி. எதில் இருக்கவர் திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கிற கோயில்கள். இது முண்டன். இந்த விதை மா இந்த விதை மாதிரி தாங்க மனுஷனோட வாழ்க்கையும். எங்கே விழுதோ அது அந்த சூழ்நிலைக்கு தக்கன அதை தகுந்த மாதிரி வளரும். விதை எங்கே விழுறதுன்னு தான் முக்கியம். கல்லில் கிடந்தா அது அப்படியே தான் கிடக்கும். அதே ஒரு நீர்நிலை இந்த மாதிரி இடத்துக்குள்ள விழுந்தா முளைக்கும். இந்த மாதிரி கல்லிக்கு இடையில விழுந்த விதையும் முளைச்சி இன்னைக்கு ஒரு மரமாக நிற்கிது. ஆனால் அதை சுற்றி எத்தனையோ கொடிகள் இருக்குது. அதே மாதிரி தான் மனிதனோட வாழ்க்கையும் கொடிகள் சூழ்ந்து எத்தனையோ பிரச்சனைகள் வரும். அத்தனையும் தாண்டி அந்த வளர்ந்து நிற்கிற அந்த மரம் மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் வளரணும். எதிர்ப்புகள் நிறைய வரதான் செய்யும். அத்தனையும் தாண்டி மனிதன் வாழ்றதுதான் மிகப்பெரிய வளர்ச்சி. முளைக்கிறது வரைக்கும் தான் கஷ்டம். முளைச்சி மரம் ஆயிட்டோம்னா அது தானாக வளரும். அந்த மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய வரதான் செய்யும். அதையெல்லாம் கடந்து வர்றதுதான் மனிதனோட வாழ்க்கை. நமக்கு மேலே ஒரு தெய்வம் இருக்கு. இது எங்கள் கோயில் சுடலை மாடன், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற சுடலை மாடன் கோவில். நீங்கள் தனுஷ் படத்தில் இட்லி கடையில் சொன்ன மாதிரி எத்தனை சாமி வந்ததையா எந்தெந்த நீ தந்ததையா அப்படின்ற மாதிரி எங்கள் குலசாமி இவர் தான். இவர் தஞ்சம் என்று கஷ்டம்னா மன கஷ்டம்னா இவரை நாடி வந்துடுவோம். மன கஷ்டத்தை தீர்க்கிறதுக்குன்னே வந்து உட்கார்ந்துருக்கிறார் சுடலை மாடன். இவருக்கு எதுவும் கஷ்டம்னு இவர்கிட்ட கண் கலங்கி கண்ணீர் வடித்தோம் என்றால் நம் கஷ்டத்தை போக்கி வைக்க எங்கே இருந்தாலும் ஓடோடி வருவார்.
மனசு கொஞ்சம் பாரமாக இருந்தால் கடவுள்கிட்ட சொன்னால் நம்ம பாரம் குறையும். மற்றவங்கள்ட்ட சொன்னால் நம்ம பாரம் குறையாது. நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண், இந்த மண்ணில் தான் நம்ம தாத்தாக்கள் வாழ்ந்த இடங்கள். அதனால் எங்கே இருந்தாலும் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு நம்ம குலசாமியை கும்பிட வந்தாகணும். இது எங்கள் குலதெய்வம். எத்தனை துயரங்கள் வந்தாலும் நம்மை காக்கிறது ஒரே கடவுள். கண் கண்ட தெய்வம் எத்தனை கிராம சூழ்நிலையில் அமைந்திருக்கும் கோயில்தான் நம் சுடலை மாடன் ஆனைகுளம் மெயின் ரோட்டில் இருக்கு. காலங்கள் கடந்தும் நம் கோயில்கள் இன்னும் பாதுகாக்கப்படுகிறது. சித்தனும் சிவமயமானதையா இந்தந்த அணைச்சியாளும் தேசத்து புரட்சி. கிராம சூழ்நிலையில் அமைந்திருக்கும் கோயில்தான் நம் சுடலை மாடன் ஆனைகுளம் மெயின் ரோட்டில் இருக்கு. காலங்கள் கடந்தும் நம் கோயில்கள் இன்னும் பாதுகாக்கப்படுகிறது. சித்தனும் சிவமயமானதையா இந்தந்த அணைச்சியாளும் தேசத்து புரட்சி.
கந்தா கந்தா கடம்பா கதிர்வேலா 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 வேலா வேலாயுதனே வேலா. அழகான சூழ்நிலை, அமைதியான வாழ்க்கை. அழகு என்றாலே தான் அழகன் என்றாலே முருகன் தானே, எனக்கு அழகு நானே ஐயா. அப்பா எத்தனை சாமி வந்து. ஓகே.